அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட அண்டை நாடுகளில் இருந்து அகதிகளாக நம் நாட்டில் குடியேறிய இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், சமணர்கள் உள்ளிட்டோருக்கு குடியுரிமை வழங்க Modi அரசு முடிவு செய்தது. இதற்காக குடியுரிமை திருத்த மசோதா கொண்டு வந்தது. அது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாராளுமன்றத்தின் இரு சபைகளிலும் நிறைவேறியது. ஜனாதிபதியும் உடனடியாக ஒப்புதல் அளித்ததால் சட்டம் ஆனது மசோதா. ஆனால் இதுவரை அந்த சட்டம் நடைமுறைக்கு வரவில்லை. பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அதில் இருந்து ஆறு மாதங்களுக்குள் அந்த சட்டத்திற்கான விதிகள் வகுக்கப்பட வேண்டும். தவறும் பட்சத்தில் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா குழுவிடம் இருந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கால நீட்டிப்பு பெற வேண்டும். அந்த வேலையை உள்துறை அமைச்சகம் தவறாமல் செய்து வருகிறது. இந்த கால தாமதத்துக்கு முக்கிய காரணம் நாட்டின் பல பகுதிகளில் இந்த சட்டத்துக்கு எதிராக நடந்த போராட்டம். அண்டை நாடுகளில் கொடுமைகளுக்கு பயந்து இந்தியாவுக்கு அகதிகளாக வரும் அனைவருக்கும் குடியுரிமை அளிப்பதே நியாயம். அதை விடுத்து முஸ்லிம்களை தவிர்த்து மற்ற மதத்தினருக்கு குடியுரிமை வழங்க சட்டம் வழி செய்கிறது. இந்த பாரபட்சத்தை ஏற்க முடியாது என எதிர்க்கட்சிகளும் முஸ்லிம் அமைப்புகளும் கூறின. இதற்கு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மூன்றுமே முஸ்லிம் நாடுகள். அங்கே மற்ற மதத்தினர் தான் சிறுபான்மை. அவர்கள்தான் கொடுமைக்கு ஆளாகி இந்தியாவுக்குள் தஞ்சம் வருவரே தவிர முஸ்லிம்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆகவே அவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் அவசியமே எழவில்லை என Modi அரசு பதில் சொன்னது. என்றாலும் எதிர்க்கட்சிகள் திருப்தி அடையவில்லை. குறிப்பாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறார். வங்கதேசத்தில் இருந்து ஏராளமான முஸ்லிம்கள் மேற்கு வங்கத்தில் ஊடுருவி நீண்ட காலமாக வாழ்ந்து வருகின்றனர். வழக்கமாக அவர்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கே வாக்களிக்கின்றனர். எனவே மம்தா பானர்ஜி இதை இழப்பாக பார்க்கிறார். ஆனால் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது என மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மேற்கு வங்கத்தில் உள்ள தெற்கு இருபத்தி நான்கு பார்க்கனைஸ் பகுதியில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மத்திய இணை அமைச்சர் சாந்தனு தாக்கூர், ஒரு வாரத்திற்குள் C A A எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும் என அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துள்ளார். நல்லதே நடக்கட்டும்.
ভারতবর্ষ, পশ্চিমবঙ্গ সহ ভারতবর্ষের প্রত্যেকটা স্টেটে CAA লাগু হবে এবং সেটা আপনারা দেখবেন। আজকে সেই গ্যারান্টি এই মঞ্চ থেকে দিয়ে যাচ্ছি। সুকান্ত দা এসছেন মঞ্চে, আমি আমার বক্তব্য দীর্ঘায়িত করব না। বক্তব্য অনেক কিছু বলার ছিল, কিন্তু সময় অল্প আছে বলে আমি আমার বক্তব্য তাড়াতাড়ি শেষ করতে চাই। যারা একাত্তরের পরে ভারতবর্ষে এসেছেন, আমি শুধু সংক্ষেপে কতগুলো কথা বলে যাই। এই রাজ্য সরকারের মুখ্যমন্ত্রী বারবার বলছেন, আপনাদের ভোটার কার্ড থাকলে, আধার কার্ড থাকলে আপনারা সকলে নাগরিক, আপনি ভোট দিতে পারছেন, ভোট দেওয়ার নাগরিক। কিন্তু এখানে শুনেছি কয়েক হাজার মানুষকে ভোটার অধিকার থেকে বঞ্চিত করা হয়েছে। মুখ্যমন্ত্রীকে জবাব দিতে হবে, এই মানুষরা কেন ভোটার অধিকার থেকে বঞ্চিত হয়েছে?
কার্ড থাকলে, আধার কার্ড থাকলে আপনারা।
ভোটাধিকার থেকে বঞ্চিত হওয়ার কারণটা কি? এরা সকলে মতুয়া সম্প্রদায়, এরা সকলে অন্যান্য ভারতীয় জনতা পার্টির সমর্থক, তাই এদের ভোটার কার্ড করে দেওয়া যাবে না। তাই তাহলে আপনি কেন বলে বেড়াচ্ছেন মানুষের কাছে যে যারাই এসছে তারাই নাগরিক? নাগরিক যদি হয় তাহলে পাসপোর্টের ইনকোয়ারিতে যখন ডিআইবির কাছে যাওয়া হচ্ছে, ডিআইবি কেন একাত্তর সালের আগের দলিল চাইছে? সেই প্রশ্নের জবাব পুলিশ প্রশাসন দেবে। এটা সবচাইতে বড় কথা। তাহলে তো আমাদের voter card, Aadhaar card, ration card দেখে আমাদের পাসপোর্টের পাসপোর্টের যে ভেরিফিকেশন সেটা করা উচিত। আমি বলে যাচ্ছি, এই সমস্ত জিনিস রাজ্য সরকার তার রাজনীতির জন্য করছে, কিন্তু বাস্তবে আমাদের যারা একাত্তর সালের পরে এসছি তাদের আমাদের সিটিজেনশিপ দরকার। সিটিজেনশিপ দরকার এই কারণে ভবিষ্যৎ প্রজন্মকে সিকিওর করার জন্য, ভবিষ্যৎ প্রজন্ম যেন কখনো ভারতবর্ষ থেকে রোহিঙ্গাদের মতো বেরিয়ে না যায়, তার জন্যই বর্তমান বিজেপি সরকার কেন্দ্রে CAA লাগু করেছে। CAA লাগু করলে আর কোন সরকারের ক্ষমতা নেই আমাদেরকে যখন খুশি ঘাড় ধাক্কা দিয়ে দেশ থেকে।